வணக்கம் நண்பனே நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்தில் இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்லனா கூட நல்லா இருக்கணும் உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் என்னுடைய ஒவ்வொரு பூஜையிலேயும் யாகம் வளர்க்கும் போதும் என்னிடம் ஜாதகம் பாக்குறவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸ் என்னுடைய பதிவுகளை பாக்குறவங்க இந்த உலக மக்கள் அனைவரும் நல்லா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டுவே நிறைய பேர் என்னுடைய யாகத்திலயுமே கலந்துக்கிட்டு இருக்கீங்க என்ன பொறுத்த வரைக்கும் எல்லாரும் நல்லா இருக்கணுங்க உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என்னுடைய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன் இந்த ஆண்டு எல்லா அட்டகாசமா சூப்பரா தூலா கலகலப்பா மங்களகரமா வாழ வேண்டும் என்று நம்மை படைத்த கடவுளையும் பஞ்சபூதங்களையும் நவ கிரகங்களையும் வேண்டி இந்த ஸ்டார்ட் பண்றேன் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் ராசியில வர சித்திரை நட்சத்திரத்தின் ஒன்று மற்றும் இரண்டாம் பதங்களா இருக்கட்டும் துலாம் ராசியில வர சித்திரை நட்சத்திரத்தின் மூன்று மற்றும் நான்காவது பதமா இருக்கட்டும் உங்க எல்லாருக்குமே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு அதிரடி சரவெடி ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டி அப்படின்னு சொல்லாங்க ஏன்னா இந்த காலகட்டம் உங்களுடைய கனவுகள் கை நேரம் இந்த காலகட்டத்துல உங்களுக்கு

அப்படின்றது உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் கட்டாயமா இருக்கும் சுக்கர பகவானும் சரி புதன் பகவானும் சரி சூரிய பகவானும் சரி உங்களுக்கு ராட்சச பலத்தை தருவாங்க உங்களுடைய வாழ்க்கையே சொர்க்கமயமா மாற உங்களுடைய இதுவரைக்கும் நீங்க அனுபவிச்ச அச்சங்களை விட்டு உச்சத்தை தொடும் நேரம் கூடவே அசுர கிரகம் ராகு பகவான் மீன ராசியில வரது உங்களுடைய நட்சத்திரத்துக்கு ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை அள்ளி கொடுக்க போதுங்க வேற என்னங்க வேணும் கடந்த பத்து வருஷமாவே உண்மையாலமே சொல்ல போனாக்க அந்த அளவுக்கு சந்தோஷமா இருந்தாங்களா அப்படின்னு கேட்டாக்க மிகப்பெரிய கொஸ்டின் மார்க் ஏன்னா அந்த அளவுக்கு அவங்களுக்கு நல்ல விஷயங்கள் எதுவுமே சரி வர நடக்கல அப்படின்னு சொல்லலாம் நல்ல விஷயங்கள்

இருக்கட்டும் குழந்தை பிறக்கறதா இருக்கட்டும் பணம் சேமிப்பது சொத்துக்கள் வாங்குவது நகை நட்டுகள் வாங்குவது இடம் மனை வாங்குவது என்று ஒன்றன் பின் ஒன்றாக பலன்கள் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்குங்க ஏன்னா இந்த வருடத்தின் ஆரம்பம் முதலே சுகபோக காரகன் பகவான் உங்களுக்கு சூப்பர் சப்போர்டான இடத்துல இருக்காரு ஏப்ரல் மாசத்துக்கு பிறகு தனக்காரகன் குரு பகவானுடைய பார்வை உங்களுக்கு கிடைக்க போது உங்க எல்லாருக்குமே நல்லாவே தெரியும் எந்த ஒரு சுப காரியம் பண்ணனும் அப்படின்னாலும் குரு பார்வை இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பீங்க பாப்பீங்க அந்த குரு பார்வை உங்களுக்கு வரப்போதுங்க அது உங்களுக்கு இரட்டிப்பு சந்தோஷத்தை கொடுத்தே தீரும் அதுல எந்த மாற்றமும் இல்ல இப்பேற்பட்ட குருவின் பார்வைக்காகத்தான் எல்லா ராசிக்காரர்களும் எல்லா நட்சத்திரக்காரர்களும் வெயிட் பண்ணுவாங்க எப்படா வரும் எப்படா நம்மளுடைய வாழ்க்கை மாறும் அப்படின்னு இருப்பாங்க உங்களுடைய வாழ்க்கையை மாற்றுவதற்காகவே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வருது அப்படின்னு சொல்லாங்க கூடவே ஞானக்காரகன் கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தையும் அறிவையும் கொடுத்து எந்த விஷயமா இருந்தாலும் அதை நீங்க பக்கவா பிளான் பண்ணுவீங்க உங்களுடைய எண்ணங்கள் எல்லாமே அழகா உங்க அட்டகாசமா மாறும் அதனால உங்களுடைய வாழ்க்கையும் அழகாக மாறும் இந்த காலகட்டத்தில் நீங்க நேர்மறையா சிந்திக்க நினைப்பீங்க பாசிட்டிவிட்டி அதிகரிக்கும் அதனால உங்களுக்கு நடக்கப்ப எல்லா விஷயங்களும் பாசிட்டிவா இருக்கும் இது வரைக்கும் நீங்க நிறைய விஷயத்தை எதிர்பார்த்திருப்பீங்க வெயிட் பண்ணி இருப்பீங்க அது எல்லாமே நடக்கல அப்படின்னா கூட அதுல ஒன்று இரண்டு மூன்று விஷயங்கள் நடப்பதற்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா சொல்ல போனாக்கா இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு உங்களுடைய நட்சத்திரத்தை

மடங்கு பலனை தந்தே தீரும் இது வரைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில வெற்றி தோல்வி ரெண்டுமே கலந்தே வந்திருக்கும் சாரி வெற்றி கொஞ்சமாவும் தோல்விகள் அதிகமாகவும் வந்திருக்கும் உங்களுக்கு ஆனா இந்த ரெண்டுமே உங்களுடைய வாழ்க்கையின் அடுத்த கட்டத்தின் வளர்ச்சிக்காக கொண்டு செல்லும் வருஷம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்மையுமே சொல்றேன் மத்த நட்சத்திரங்களை விட உங்களுடைய நட்சத்திரத்தை பொறுத்த வரைக்கும் வயது ஒரு விஷயமே கிடையாதுங்க உண்மையாலுமே நீங்களா மத்தவர்களுக்காக ஏகப்பட்ட நல்ல விஷயத்தை செஞ்சிருப்பீங்க முடியல அப்படின்னா கூட ஓடி ஓடி போய் மத்த வீட கடனை உடனே வாங்கியாவது நீங்க மற்றவங்களுக்கு உதவி செஞ்சிருப்பீங்க எதை செய்யணும் எதை செய்யக்கூடாது யார் நல்லவங்க யார் கெட்டவங்க எந்த மாதிரி பிசினஸ்ல எந்த மாதிரி வேலையில உங்களுக்கு ப்ராஃபிட் கிடைக்கும் எதை பண்ணா லாஸ் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு தெளிவான ஞானத்தை தேது பகவான் கொடுப்பாங்க இந்த காலகட்டத்துல நீங்க சுறுசுறுப்பா துரு துருன்னு இருப்பீங்க இப்போ இந்த காலகட்டத்துல உங்களுடைய வேகம் அதிகரிக்கும் சும்மா தூள் பண்ண போறீங்க அப்படின்னு சொல்லலாம் அந்த வேகம் போட்டியா இருந்தாலும் சரி உங்களை ஜெயிக்க வைக்குங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷம் சிறப்பான மாற்றங்களை கண்ணுக்கு முன்னாடி கொண்டு வரும் வருஷமா அமையுங்க எல்லாமே புதுசா மாறும் நீங்களே நினைக்கலாம் ஒவ்வொரு வருஷமா வயசு தான் ஏறிட்டே போகுது ஆனா மாற்றம் ஒன்னும் இங்க காணும் அப்படின்னு எல்லாம் தான் இருக்கணும் நினைப்பீங்க இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில மிக சிறந்த முன்னேற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் அதுல எந்த மாற்றமும் இல்லைங்க அது நீங்க செய்யற வேலையில தொழில இருக்கும் இடத்துல என்று மாற்றம் ஏற்படலாம் எனக்கு தெரிஞ்சு கடந்த நாலு அஞ்சு வருஷமா நல்ல நல்ல வேலை கிடைக்கல படிச்ச படிப்பு வேலை கிடைக்கல இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி வருஷம் புதிதாக வேலை தேடுபவர்களுக்கு நல்ல வேலை கிடைக்குங்க வேலையில இருக்கிறவங்களுக்கு வேலையில இருந்த பிரச்சனைகள் விலகி பிரகாசமான எதிர்காலம் உங்களுடைய கண்ணுக்கு முன்னாடியே தெரியும் இப்போ வேலை போனாலும் நீங்களே போக வேண்டும் என்று நினைத்தாலும் நல்ல வேலை சீக்கிரமாவே கிடைக்குங்க புதிய வேலை கிடைத்ததுக்கு அப்புறமா ப்ராப்பரா இருக்கிற வேலையை ரிசைன் பண்ணிட்டு பழைய வேலையை விட்டுட்டு புதிய கம்பெனிக்கு போய் சேர்றது உங்களுக்கு நல்லதுங்க அதுதான் உங்களுடைய மன அழுத்தத்தை குறைக்கும் அப்படின்னு சொல்லலாம் எனக்கா உண்மையாவே சொல்ல

மாமியார் வீட்டுல பிரச்சனை மாமனார் வீட்டுல பிரச்சனை அப்படின்னு சொல்றாங்க இல்லன்னா நிறைய பேருக்கு சண்டை தான் நடந்துட்டு இருக்கு ஹஸ்பண்ட் குள்ள நிறைய பேர் பணம் கொடுத்து ஏமாந்து இருக்கிறாங்க நிறைய பேர் நம்பின நண்பர்களால ஏமாந்து இருக்கிறாங்க நிறைய பேருக்கு இன்னும் குழந்தை பொருட்கள நிறைய பேர் வாங்கின இடத்தால பிரச்சனை இல்ல விக்க இடத்தால பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட போன் கால்ஸ் ஏகப்பட்ட மெசேஜஸ் நிறைய பேர் இது சம்பந்தமாவே நேரா வந்து பேசிருக்கீங்க எல்லாருக்குமே நான் சொல்லி இருக்கிறேன் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு அது எல்லாமே சரியாகும் காலம் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சாம் வருஷங்க ஒரு சிலர் வந்ததும் சரியில்லை வாச்சதும் சரியில்லை பிறந்த இடமும் சரியில்லை புகுந்த இடமும் சரியில்லை கட்டினவாங்க தான் சரியில்லைன்னு பார்த்தா பெத்ததுங்களும் சரியில்லை அப்படின்னு நிறைய பேரு நம்ம கிட்டே சொல்லி இருக்கீங்க அந்த நிலை இப்போ கொஞ்சம் மாறும் பிள்ளைகள் வழியில இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாமே விலகும் எல்லாத்த விட ரொம்ப பேர் சின்ன வயசுல இருந்தே கஷ்டப்பட்டு இருப்பாங்க அதே நேரம் இந்த ராசியில நிறைய பேர் தன்னுடைய உடலால மாடு மாதிரி உழைத்த உழைப்பால இன்னைக்கு ஒரு லெவல் முன்னாடி போய் இருப்பாங்க அதுக்கு இவர்களுடைய விடாமுயற்சி தாங்க காரணம் அதை அடைவதற்காக இவர்கள் இளம் வயதிலேயே அனுபவிக்க வேண்டிய சந்தோஷங்களை அனுபவிக்காமல் இழந்தது ஏராளம் எக்கச்சக்கம் நிறைய விஷயங்களை தியாகம் செஞ்சுதான் இவங்க இந்த இடத்துக்கு வந்திருப்பாங்க இன்னும் தன்னுடைய வாழ்க்கை ஸ்டேட்டஸை உயர்த்தி இது நல்ல நேரம் இந்த வருடம் உகந்த வருடமா தெளிவான பாதையை உங்களுக்கு கொடுக்கும் வருடமா அமையுங்க நீங்கள் எதிர்பார்த்த நல்ல விஷயங்கள் ஒன்னு ஒன்னா நடக்க ஆரம்பிக்கும் வெளியூர்ல இருந்து வெளிநாட்டுல இருந்து நல்ல விஷயங்கள் நல்ல செய்திகள் உங்களை தேடி வரும் அது உங்களுக்கு மன மகிழ்ச்சிய கொடுக்குங்க உங்களுடைய ஒட்டுமொத்த குடும்பமும் சந்தோஷம் படுவாங்க சிறு பிள்ளைகளாக இருந்தவர்கள் கூட இப்போ குடும்ப தன் சேர்ந்து ஒரு சிலர் ஓய்வெடுக்க வைத்து இவர்களுடைய குடும்பத்துக்காக இவங்களே உழைக்க ஆரம்பிப்பாங்க அப்படி இருப்பவர்கள் தான் எதிர்காலத்துல மிக சிறந்த இடத்தை பிடிப்பாங்க இதுவரைக்கும் தொழில் செய்தவர்கள் தொழில விட்டுட்டு வேற எங்கயாவது வேலைக்கு போயிடலாமா நிரந்தரமா வருமானம் வரும் ஒரு சிலரு ஒண்ணுமே காணும் நம்ம

கனவிலும் காணாத வளர்ச்சி பேசிய காரியத்தை சாதிக்கும் பேச்சு மற்றும் மக்கள் தொடர்பு சம்பந்தப்பட்ட அரசியல் துறையில அமோகமான எழுச்சி கலை நயமாக கட்டப்படும் துறையில புதிய முயற்சி மற்றும் அதனால வளர்ச்சி கணினி துறை இந்த கம்ப்யூட்டர் லைன்ல இன்டெலிஜென்ஸ் டெஸ்டிங் டிசைனர் இப்படின்னு பல பிரிவுகளிலுமே முன்னேற்றத்தை பாப்பீங்க உணவு துறையும் சிறந்து வேற்று இனம் மொழி மதம் வெளி மாநிலம் வெளிநாட்டு மக்களால லாபம் முன்னேற்றம் உதவி உங்களுக்கு கிடைக்கப் பெறுவீங்க இந்த காலகட்டத்தில் தன் குடும்பத்தில் உள்ள தாய் தந்தையர் மற்றும் பெரியவர்களின் உடல் நலத்துல கொஞ்சம் கவனமா இருங்க இதுவரைக்கும் நீங்க காத்திருந்த மூதாதையர்கள் சொத்து இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படி இல்ல அப்படின்னா கூட நீங்களே புதுசா சொத்துக்களை வாங்குவீங்க அதற்கேற்ப வருமானம் கிடைக்கப் பெறுவீங்க இதுவரைக்கும் கிடைக்காத மரியாதை இப்போ உங்களுக்கு கிடைக்கும் அந்தஸ்து உயரும் பொன் பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை அதிகரிக்கும் உங்களுக்காக இல்லைனாலும் குடும்பத்துக்காக இதுவரைக்கும் ஏக

எவ்வளவு சம்பாதிச்சாலும் பத்தவே மாட்டேங்குது அப்படின்னு சொல்லி இருக்கீங்க இன்னும் ஒரு படி மேல போய் இப்போ ரீசெண்டா நான் வளர்த்தினேன் ராகு கேது யாகத்திலேயாவது இருக்கட்டும் தனிப்பயிற்சி யாகத்திலேயாவது இருக்கட்டும் பணம் சேர்றதுக்கு ஏதாவது யாகம் இருந்தா பண்ணுங்க நாங்க வந்து அட்டன் பண்றோம் அப்படின்னு கேட்டிருக்கீங்க கோட்டீஸ்வரர் ஆக வேண்டும் என்ற எண்ணம் எல்லாருக்குமே இருக்குங்க அதற்காக பல வழிகள் முயற்சி செய்வாங்க வாஸ்துப்படி நம்மளுடைய வீட்டுல தொழில் செய்யற இடத்துல பணம் சேருவதற்கான பல பரிகாரங்களை செய்வாங்க இதுல நிறைய பேருக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னாக்கா பரிகாரங்கள் பலன் கொடுக்குங்க ஏன்னா பணம் தான் இன்றைக்கு பல பிரச்சனைகளை தீர்க்கும் சாவியா இருக்கு வாழ்க்கையில எல்லாருக்குமே இருக்கோ இல்லையோ பணத்தை நோக்கி ஓட வேண்டிய அவசியம் இருக்கு அத்தியாவசிய பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி ஆடம்பர பொருட்களை வாங்குறதா இருந்தாலும் சரி பணம் தேவைப்படுதுங்க பணம் எப்பயுமே ஒருத்தருடைய கையில சரளமா புழங்கணும் அப்படின்னாக்கா உங்க வீட்டுல வடக்கு பக்கமா இருக்கிற சுவர்ல ஜன்னல் சேர்ந்து இருக்கணும் ஈசான்ய மூலையில உள்ள ஜன்னல் எப்பயுமே திறந்தே இருக்கணும் வீட்டுல பணம் சேருவதற்கு வடக்கு திசையும் ஜன்னலும் எந்த அளவுக்கு முக்கியமோ அந்த அளவுக்கு தென்மேற்கு திசை முக்கியங்க தென்மேற்கு திசையில பீரோ வச்சு அது வடக்கு பாக்குற மாதிரி இருக்க வைக்கணுங்க நீங்க பீரோவை துறக்குறீங்க அப்படின்னாக்க உங்களுடைய முதுகு வடக்கு நோக்கி இருக்கிற மாதிரி இருக்கணும் அதுல பணத்தை வச்சு பாருங்க ஒரு சிலர் மரப்பெட்டியில ஏதாவது எடுத்து வச்சுக்கலாமா பணத்தை அப்படின்னு கேட்டிருக்கீங்க டெபினட்டா வைக்கலாங்க பணத்தை எப்பயுமே மரப்பெட்டியில வைத்து எடுக்கிறது ரொம்ப நல்லது எதையுமே தேக்கி அப்படின்றதால தான் தேக்கு மரம் என்று பெயரே வந்ததுங்க அந்த காலகட்டத்தில் அரசாங்க

வசம்புக்கு பணத்தை ஈர்க்கும் சக்தி இருக்குங்க வசம்பில் ஒரு சிறு துண்டை வாங்கி உங்க பர்ஸ்ல வச்சுக்கிட்டாலும் சரி பணம் வைக்கிற பெட்டியில வச்சுக்கிட்டாலும் சரி பீரோல வச்சாலும் சரி அது பணத்தை ஈர்க்கும் எவ்வளவுதான் செலவு ஆனாலும் அது திரும்பவும் சீக்கிரமே உங்களிடம் தேடி வந்து சேரும் உண்மையாமே சொல்றேங்க நிறைய பேர் சொன்னது ஒரு சிலர் பணத்தை தேடி தேடி அலைந்து கொண்டே இருப்பாங்க பணத்தை தேடுவதற்குள்ள நிம்மதி தொலைஞ்சிடுது நிம்மதியை தேடும்போது வாழ்க்கையே தொலைஞ்சிடுதுங்க பணம் நம்ம கைக்கு வருது அப்படின்னாக்கா அதை நல்ல விஷயத்துக்கு செலவு செய்யுங்க எப்பயுமே நம்ம கிட்ட இது இல்லையே அது இல்லையே அப்படின்னு நினைக்கவே நினைக்காதீங்க என்னைக்குமே நான் செல்வந்தரா இருக்கிறேன் அப்படின்ட்டு பண்ண ஆரம்பிங்க கட்டாயமா பணம் உங்ககிட்ட வந்து சேரும் சீக்கிரமா உங்களுக்கு பிறகு மகாலட்சுமி ஹோமம் நான் நடத்த போறேன் அதுல உங்களுடைய பெயர் நட்சத்திரம் உங்களுடைய கேள்விகளை கட்டாயமா நான் சேர்த்துக்கிறேன் கடந்த காலகட்டத்துல உங்களுடைய முயற்சிகள் பெயிலியர் இருக்கலாம் வீணா போயிருக்கலாம் போன காலகட்டத்தில் ஏற்பட்ட நஷ்டங்களால் தோல்விகளால் மனம் எப்பயுமே ஒரு பயம் பதட்டமாவே இருக்கும் திரும்பவும் தோத்து போயிடுவோமோ அப்படின்னு பயம் இது நீங்க ஜெய் நினைச்சு தீர வேண்டிய காலகட்டங்க வீண் பயத்தை தூக்கி தூர போடுங்க இது வரைக்கும் குடும்பத்துல வேலையில தொழில இருந்த வந்த கஷ்டங்களையும் ஏமாற்றங்களையும் துக்கங்களையும் போராட்டங்களையும் இருந்த இடம் தெரியாம துரத்தி அடிக்க குரு பகவான் பக்கவான இடத்துக்கு போயிட்டாருங்க இனிமே தன்னம்பிக்கை தைரியம் என்னால் எதையும் சாதிக்க முடியும் என்கிற துணிச்சல் இருக்கும் வெளிநாடு சென்று வேலை செய்ய வேண்டும் என்று நினைத்தவர்கள் பர்மனன்ட் ரெசிடென்சி பி எதிர்பார்த்தவர்கள் வெளிநாடு சென்று படிக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் வெளிநாட்டில இருந்து தாய்நாடு திரும்பி குடும்பத்துடன் வாழ வேண்டும் என்று நினைத்தவர்கள் எல்லாருக்குமே இந்த இரண்டாயிரத்தி

ட்ரீட்மெண்ட் எடுத்தீங்க அப்படின்னாக்கா சில நாட்களிலேயே சிறிய செலவுலேயே சின்ன சின்ன மருந்து மாத்திரைகள் மூலமாவே சரியாயிரும் ஏன்னா அந்த அளவுக்கு மாத்திரைகள் மூலமாகவே சரி செய்து கொள்ளும் அளவுக்கு ஆயுத்காரகன் சனி பகவான் உங்களுக்கு உதவு வருங்க முக்கியமா இந்த ஆசைக்காரர்களுக்கு எப்பயுமே கால்சியம் குறைபாடு இருக்கும் ஜாயின் பெயின் மூட்டு வலி தோல்பட்டை வலி உடல் உஷ்ணம் அதிகமா இருக்கும் செரிமான பிரச்சனை பல்வழி இந்த மாதிரி பிரச்சனைகள் எல்லாம் வந்து சரியாயிருங்க முக்கியமா பேசுற பேச்சில கவனமா இருக்கிறது உங்களை இந்த சமுதாயத்தில் முன்னாடி சிறந்த மனிதராக காட்டும் நல்ல வார்த்தைகளை உபயோகப்படுத்தி பேசுறது யாரையும் கெட்ட வார்த்தைகளால் திட்டாமல் இருப்பது ரொம்ப ரொம்ப முக்கியங்க ரோட்ல போகும்போது யாராவது வீண் பம்பு இழுத்தா கூட நீங்க கம்முனு போயிடுங்க நீங்களா வம்பு இழுக்காதீங்க ஏன்னா இந்த காலகட்டத்துல கோபம் சட்டுன்னு வரும் கோபம் வேலைக்கே ஆவாதுங்க அது உங்களுடைய வளர்ச்சியை பாதிக்கும் வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தாக்க பெருமாள் தரிசனம் உங்களுடைய அனைத்து கஷ்டங்களையும் இந்த காலகட்டத்துல தீர்க்கும் அப்படின்னு சொல்லலாம் திருப்பதி சென்று வர கட்டாயம் திருப்பம் கிடைக்குங்க அதுல

இருக்க முடியும் இல்லைனா உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அவர்களுடைய பாடல்களை உங்களுடைய வீட்டுல ஒழிக்க செய்யுங்க அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா இந்த வருஷத்துல வாய்ப்புகள் நிறைய இருக்கு ட்ரை பண்ணுங்க எந்தெந்த அரசு வேலைக்கு விண்ணப்பிக்கணுமோ விண்ணப்பிங்க எக்ஸாம் எழுதணுமோ ப்ரிப்பேர் பண்ணுங்க எக்ஸாம் எழுதுங்க உங்களுக்கு இல்லாம வேற யாருக்குங்க கவர்மெண்ட் எக்ஸாம் கட்டாயமா கிடைக்கும் தூள் பண்ணுங்க வாழ்த்துக்கள் ஒரு சிலர் வெளிநாட்டுக்கு போன நினைச்சீங்க நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் வெளிநாட்டுக்கு போறதுக்கான வாய்ப்புகள் ஏகப்பட்டது இருக்கு மற்றபடி நான் சொல்றதை நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே வாழ்க்கை ஜம்முன்னு இருக்கும் ஒருவேளை உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னாக்கா நம்மள கான்டாக்ட் பண்ணுங்க ஃபோன் பண்ணுங்க நேரா வந்து பாருங்க கட்டாயமா என்னால் முடிந்த உதவியையும் சப்போர்ட்டையும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன் உங்களால முடிஞ்ச உதவிகளை ஏழை எளியவர்களுக்கு பண்ணுங்க நல்ல விஷயங்கள் ஆட்டோமேட்டிக்கா உங்களுக்கு நடக்கும் நீங்க நல்லா இருக்கணும் நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்போதைக்கு நான் நிறைவு செய்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளுக்கு வேற ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலயமா மக்களுக்கு எந்த விதமான நற்பலன்களை வாரி வழங்க முடியும் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்